அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், வழமையாகவே எங்களுடைய வீடியோஸில் நிறையவே புதிய புதிய விஷயங்களை வந்து நாங்கள் பார்த்து கொண்டு வரோம். அதே மாதிரி இன்றைய வீடியோலையும் ஒரு அழகான விஷயம் ஒன்று கூட சொல்லலாம். அப்படியான ஒரு தலைப்பை தான் பார்க்க போகிறோம். அதாவது அல்லாஹு தாலாவுடைய அளவற்ற ரஹ்மத். ஸோ இந்த தலைப்பில் தான் இன்றைய வீடியோ வந்து இருக்க போது ஸ்கிப் பண்ணிடாமல் கட்டாயம் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, அல்லாஹு தாலா வந்து எங்களுக்கு நிறையவே அருட்கொடைகளை வந்து தந்திருக்கிறார். நாங்கள் தினந்தோறுமே வந்து எவ்வளவு அருட்கொடைகளை வந்து அனுபவித்து கொண்டிருக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறோம். அதே மாதிரி அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த அருட்கொடைகளை வந்து நாங்கள் கணக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு காலமும் எங்களால் கணக்கிட்டு முடிக்கவே முடியாது. அந்த அளவு அருட்கொடைகளை வந்து அல்லாஹு தாலா எங்களுக்காக வேண்டி தந்திருக்கிறார். அதில் வந்து எவ்வளவோ அருட்கொடைகள் எங்களுக்கு கண்ணால் பார்த்து உணரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி எவ்வளோ அருட்கொடைகள் வந்து எங்களுக்கு கண்ணுக்கு புலப்படாத வகையிலையும் வந்து இருக்கும். ஸோ அல்லாஹுடைய அருட்கொடைகள், அல்லாஹுடைய ரஹ்மத் வந்து இப்படி நிறைய வகையில இருக்குது. அதை வந்து நாங்கள் என்னென்ன வகையில் அல்லாஹு தாலா எங்களுக்கு ரஹ்மத் செஞ்சிருக்கிறான், என்னென்ன அருட்கொடைகள் அவன் எங்களுக்கு வந்து தந்திருக்கிறான் அப்படின்றத வந்து கட்டாயம் தெரிஞ்சும் அறிஞ்சும் அதுக்கேற்ற மாதிரி அமல்கள் செஞ்சு நன்றி செலுத்தினோமாக இருந்தால் அல்லாஹு தாலா என்ன செய்வான் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவனுடைய அருட்கொடைகளை எங்களுக்கு இன்னும் இன்னும் அதிகரித்து தரக்கூடியவனாக இருக்கிறான். எங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும் ஒரு குர்ஆன் வசனம், ல இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும் வல இன் கஃபர்தும் இன்ன அஸாபி லஷதீத் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்றான். அதாவது நீங்க எனக்கு நன்றி செலுத்துறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் என்னுடைய அருளை வந்து உங்களுக்கு நான் அதிகரித்து தரக்கூடியவனாக இருக்கிறேன். அதே மாதிரி நீங்க எனக்கு மாறு செய்தால் நிச்சயமாக என்னுடைய வேதனை வந்து கடுமையானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்றான். அதாவது நாங்கள் நன்றி செலுத்தினோம் அப்படின்னு சொன்னால் ல அசீதன்னக்கும், அதை வந்து அல்லாஹு தாலா எங்களுக்கு என்ன செய்வான், அதிகரித்து தருவான். அப்படி இல்லை நாங்கள் அதுக்கு வந்து மாறு செய்வோமாக இருந்தோம்னு சொல்லி சொன்னால் அல்லாஹு தாலாவுடைய வேதனை வந்து கடுமையானதாக இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். ஏற்கனவே எங்களுக்கு முதல் வாழ்ந்த சமூகத்தினர் வந்து மாறு செய்யறதன் மூலமாக எப்படியான தண்டனைகளை பெற்று கொண்டிருக்கிறாங்க அப்படின்றது வந்து எங்களுக்கு நன்றாகவே தெரியும். என்ன ஓகே, அதே மாதிரி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் என்னன்னு சொன்னால் அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத்துகளை வந்து நாங்கள் கணக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு போதும் எங்களால் வந்து எண்ணி முடித்திட முடியாது அப்படின்னு சொன்னேன். என்ன அதைத்தான் அல்லாஹு தாலா குர்ஆன்ல குறிப்பிட்டு காட்டுறான். எப்படின்னு சொல்லி சொன்னால் அல்லாஹுவின் அருள்களை நீங்கள் கணக்கிட்டால் அவற்றை உங்களால் எண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லி 16வது அத்தியாயம் 18வது வசனத்துல வந்து குறிப்பிட்டு காட்டக்கூடியவனாக இருக்கிறான். அதே மாதிரி இன்னொரு வசனத்துல வந்து குறிப்பிடுறான் அல்லாஹு தாலா, உங்களுக்கு கிடைத்துள்ள பாக்கியம் அனைத்தும் அல்லாஹ்விடமிருந்து வந்தவை தான் அப்படின்னு சொல்லி 16வது அத்தியாயம் 53வது வசனத்துல வந்து குறிப்பிட்டு காட்டக்கூடியவனாக இருக்கிறார். அப்ப இந்த உலகத்துல மனித சமூகத்தை வாழ வைக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய எண்ணில் அடங்காத நியாமத்துகள், பாக்கியங்கள் எல்லாமே அல்லாஹுடைய அருட்கொடைகளாகத்தான் இருக்குது.
அதே மாதிரி இப்போ ஒரு மனிதன் எடுத்துக்கொள்வோம். அந்த மனிதனுக்கு அல்லாஹு தாலா அருட்கொடைகளை கொடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த மனிதன் என்ன நினைக்கிறான்? அல்லாஹு தாலா என்ன வந்து கௌரவப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதே மாதிரி அவனுக்கு உலக வாழ்க்கையில ஏதாவது நெருக்கடிகளோ இல்லாட்டி பொருளாதாரத்துல வீழ்ச்சிகளோ வந்துட்டு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவன் அல்லாஹு தாலா என்ன கேவலப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ ஒரு மனிதனுடைய மனநிலையை பார்த்தீங்களா, அல்லாஹு தாலா வந்து சிறப்பாக கொடுத்தால் என்னை வந்து கண்ணியப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லியும், ஏதாவது ஒரு விஷயத்தை அவனை விட்டு எடுத்தால் அவனுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை தூரமாக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அல்லாஹு தாலா என்னை கேவலப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லியும் நினைக்கக்கூடியவனாக, குறை கூறக்கூடிய ஒரு மனிதனாக மனிதன் இருக்கிறான். ஆனா உண்மையான விஷயம் வந்து அது இல்லை. மனிதனுக்கு அல்லாஹு தஆலா இப்படியான நிலைமைகளை உண்டு பண்றது அவனை சோதிச்சு பார்க்கறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா குர்ஆன்ல குறிப்பிட்டு காட்டுறான். அதாவது இறைவன் மனிதனை சோதித்து அவனுக்கு அருள் புரிந்து அவனை மேன்மையாக்கினால் என்னுடைய இறைவன் என்னை மகிமைப்படுத்தினான் என்று பெருமையாக கூறுறான். ஆயினும் இறைவன் அவனை சோதித்து அவனுடைய பொருளை அவனுக்கு குறைத்து விட்டால் எனது இறைவன் என்னை இழிவுபடுத்தி விட்டான் என்று குறை கூறக்கூடியவனாக இருக்கிறான் மனிதன் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில 89வது அத்தியாயம் 15ஆம் 16ஆம் வசனங்கள்ல குறிப்பிட்டு காட்டக்கூடியவனாக இருக்கிறான். இப்ப எங்களுக்கு தெரியும் அல்லாஹு தாலா வந்து எங்களுக்கு தந்தும் சோதிப்பான், எடுத்தும் சோதிப்பான். அதாவது எங்கள்கிட்ட வந்து எல்லாமே வந்து நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா மட்டும் தானே அல்லாஹு தாலா எங்களுக்கு வந்து ரஹ்மத் செஞ்சிருக்கிறான், அவனுடைய அருள் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்குதுன்னு சொல்லி அர்த்தம் இல்லை. அல்லாஹு தாலா எங்கள்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை எடுத்தும் எங்களை சோதிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இப்போ அதே மாதிரி நாங்கள் பார்க்கலாம், அறிவு, ஆற்றல், திறமை, செல்வச் செழிப்பு, பிள்ளை பாக்கியம், குடும்பம், குடும்ப கௌரவம், இப்படியான எல்லாமே வந்து அல்லாஹு தாலாவால எங்களுக்கு கிடைக்க பெற்ற அருட்கொடைகளாகத்தான் இருக்குது. அப்ப இந்த அருட்கொடைகளை அல்லாஹு தாலா எடுத்தும் சோதிப்பான், எங்களுக்கு தந்தும் சோதிப்பான். என்ன ஸோ அதை வந்து நாங்கள் சரியான முறையில பொருந்தி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹு தாலா குர்ஆன்ல என்ன சொல்றான்? நம்பிக்கையாளர்களே, பயம், பசி, மேலும் பொருள்கள், உயிர்கள், கனி வர்க்கங்கள் இப்படியான விஷயங்களை கொண்டு நிச்சயமாக நாங்கள் உங்களை வந்து சோதிப்போம். நபியே, இச்சோதனைகளால் ஏற்படும் கஷ்டங்களை சகித்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் நற்செய்தி கூறுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நாம அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தினோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அல்லாஹு தாலா இன்னும் இன்னும் அதிகரித்து தரக்கூடியவனாக இருக்கிறான். அப்படி இல்லாம அல்லாஹு தாலாவுக்கு நாங்கள் மாறு செய்வோமாக இருந்தால் அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொடிய வேதனையாக இருக்கும். ஓகே, அதே மாதிரி இந்த உலகம் அப்படின்றது வந்து எங்களுக்கு ஒரு சோதனைக்கான ஒரு காலமாக, சோதனைக்கான ஒரு இடமாகத்தான் இருக்குது. அப்போ அந்த டைம்ல வந்து அல்லாஹு தாலா எங்களை எப்படியும் சோதிக்கலாம். ஏன்னா இப்படித்தான் எங்களுக்கு எக்ஸாம் பேப்பர் வரும்னு சொல்லி எங்களுக்கு தெரியுமா? இல்லை, எப்படியும் எங்களுக்கான எக்ஸாம் பேப்பர்ஸ் வந்து வரும். அதை நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி நாம தயாராக இருக்கணும். ஏன்னா அதே மாதிரி தான் அல்லாஹு தாலா வந்து எங்களை எப்படியும் சோதிக்கிறதுக்கு இயலும். அப்ப அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை வந்து அனுபவிச்சு நன்றி செலுத்துகிறோமா, இல்லை அதுக்கு வந்து நாங்கள் மாறு செய்கிறோமா அப்படின்றத நாங்கள் வந்து சிந்திச்சு பார்க்க வேணும். ஏன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எங்களுக்கு அல்லாஹு தாலா எடுத்தும் சோதிப்பான், தந்தும் சோதிப்பான். ஸோ இது எல்லாமே வந்து சோதனை என்றது வந்து அல்லாஹு தாலாவுடைய ஒரு அருளாகத்தான் இருக்குது. அப்ப இந்த அருள்களுக்கு வந்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோமா, அப்படி இல்லை அல்லாஹு தாலாவுக்கு மாறு செய்கிறோமா அப்படின்றத தான் நாங்கள் என்ன செய்யணும், யோசிச்சு பார்க்க வேணும். அதைத்தான் அல்லாஹு தாலா குர்ஆன்ல குறிப்பிட்டு காட்டுறான். எப்படின்னு சொன்னா, என்னுடைய ரஹ்மத் அனைத்தையும் சூழ்ந்துள்ளது அப்படின்னு சொல்லி 7வது அத்தியாயம் 156வது வசனத்துல வந்து கூறக்கூடியவனாக இருக்கிறார். அதே மாதிரி இப்ப தொடர்ந்து ஒரு ஆளுக்கு கஷ்டம் வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லி வைங்களேன், உலகத்துல ஆகவே கஷ்டம் ஆகவே சோதனைகளை வந்து அனுபவிச்சாக்கள் யாருன்னு சொல்லுங்க பாப்போம். நீங்களா, இல்ல நானா, இல்லாட்டி எங்களுக்கு தெரிஞ்ச யாராவதா? இல்ல, ஆகவே சோதனைகளையும் கஷ்டங்களையும் வந்து அனுபவிச்சவங்க வந்து அல்லாஹுடைய நபிமார்கள், அல்லாஹு தாலாவால் அனுப்பப்பட்ட நபிமார்கள், ரசூல்மார்கள் வந்து எவ்வளவோ சோதனைகளை வந்து அனுபவிச்சிருக்கிறாங்க. அப்ப ரசூல்மார்களுக்கே நபிமார்களுக்கே இப்படியான சோதனைகள்னு சொல்லி சொன்னால் அப்ப எங்களுக்கெல்லாம் வரக்கூடிய சோதனைகள் எல்லாம் எந்த அளவுக்கு என்ன நாங்க யோசிச்சு பார்க்கத்தானே வேணும். இதை கொண்டு நாங்க நபிமார்களுடைய சோதனைகளோட ஒப்பிட்டு பார்க்கலாமா? எங்களுக்கு தான் அல்லாஹு தஆலா இவ்வளவு சோதனைகள் இவ்வளவு கஷ்டங்கள் தந்திருக்கிறானே, மற்றவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்களேன்னு சொல்லி யோசிச்சு நாங்க பார்க்கலாமா? இல்ல, அல்லாஹு தஆலா எங்களை வந்து நேசிக்கிறான், எங்களை வந்து சோதிச்சு பார்க்கிறான். நாளைக்கு மறுமையில் எங்களுக்கு இதை விட பெரிய ஒரு பாக்கியத்தை தாரத்துக்காக வேண்டி அல்லாஹு தஆலா என்ன செய்யலாம், எங்களை சோதிச்சு பார்க்கலாம். இப்போ எங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னால், உதாரணமாக நீங்க வச்சுக்கொள்ளுங்க, எங்களுக்கு வளமையாக கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்குது, கவலையாக இருக்குது, எங்களுக்கு ஆறுதலுக்கு கூட யாருமே எங்களோட இல்லை. இப்படியான சந்தர்ப்பங்கள்ல நாங்க என்ன செய்வோம், மனமுடைந்து போகக்கூடியவர்களாக இருப்போம். ஒரே ஒரு விஷயம் நாங்க நினைவு வச்சுக்கொள்ளணும், என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அல்லாஹு தாலா எங்களுக்கு இதுக்கு பிறகு தரக்கூடிய வாழ்க்கை, அது இம்மையிலாக இருக்கட்டும் அல்லது மறுமையிலாக இருக்கட்டும், அந்த வாழ்க்கை இதை விட அழகானதாகவும் பெஸ்டானதாகவும் நாங்கள் நினைச்சு கூட பார்க்க இயலாத அழகான ஒன்றை வந்து எங்களுக்கு தர்றதுக்காக வேண்டி எங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறான். அவ்வளவும் தான் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம். என்ன கஷ்டம், என்ன பிரச்சனை, எவ்வளவு கண்ணீராக இருந்தாலும் அல்லாஹு தாலா எங்களை இதுல இருந்து மீட்டு அழகான ஒரு வாழ்க்கையை வந்து எங்களுக்கு தருவான் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு கட்டாயம் இருக்கணும். அதைத்தான் அல்லாஹு தாலா குர்ஆன்ல குறிப்பிடுறான். எப்படின்னு சொல்லி சொன்னால், எனது அடியார்களே, உங்களில் எவரும் வரம்பு மீறி தமக்கு தாமே தீங்கிழைத்து கொண்ட போதிலும் அல்லாஹுவின் அருளை பற்றி நீங்கள் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். நீங்கள் பாவத்திலிருந்து விலகி மனம் வருந்தி மன்னிப்பை கோரினால் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுவான்.
ஏனென்றால் நிச்சயமாக அவன் மிக்க மன்னிப்பவனும் கிருபையுடையவனாகவும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா 39வது அத்தியாயம் 53வது வசனத்துல வந்து குறிப்பிட்டு காட்டக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப இந்த குர்ஆனுடைய வசனம் வந்து எல்லாருக்குமே நாங்க ஒரு போதுமே நம்பிக்கை இழந்து விடக்கூடாது என்றதுக்கான உறுதியான ஒரு நினைவூட்டலாக இருக்குது. அல்லாஹு தாலா அவனுடைய ரஹ்மத்துகளை வந்து எங்களுக்கு அளப்பரியதாக தந்திருக்கிறான். அதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வந்து எங்களுக்கு நிறைய இடங்கள்ல வந்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அதுல எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஹதீஸ் ஒன்று நான் அந்த இடத்துல நினைவுபடுத்துறதுக்கு விரும்புகிறேன். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அல்லாஹு தாலா அவனுடைய ரஹ்மத்தை வந்து 100 பங்குகளாக பிரிச்சான். சரியா? அதுல வந்து 99 பங்குகளை வந்து அவனுடைய வசம், அதாவது அல்லாஹுடைய வசம் வைத்து கொண்டு பேலன்ஸாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு பங்கை மட்டும்தான் உலகத்துக்கு வழங்கி இருக்கிறான். அந்த ஒரே ஒரு பங்கின் காரணமாகத்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய படைப்புகள் வந்து ஒருவருக்கொருவர் இரக்கத்தோடு இருக்கிறாங்க. மேலும் நாளை மறுமையுடைய நாளில் அல்லாஹு தாலா அவனுடைய ரஹ்மத்தை வந்து முழுமையாக எங்களுக்கு வழங்குவான் அப்படின்னு சொல்லி முஸ்லீம்ல 2753வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. எவ்வளவு ஒரு அழகான ஹதீஸ்ன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எங்களுக்கு எப்படி அழகா சொல்லி காட்டிக்கிறாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, நாங்க இந்த உலகத்துல வந்து யாரோட ஆக கூட இரக்கமாக இருப்போம். இப்போ உதாரணமா நீங்க யோசிச்சு பாருங்களேன், சிலாக்கள் பெற்றோரோடு இருப்போம், சகோதரர்களோடு இருப்போம், கணவன் மனைவி பிள்ளைகள் இப்படின்னு எங்களுக்கு மனதிற்கு விருப்பமானவர்கள் வந்து எவ்வளோ பேர் இருப்பாங்க. அப்ப அவங்களோட நீங்க எந்த அளவுக்கு இரக்கம் வச்சிருக்கிறீங்கன்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. இந்த இரக்கம் எல்லாமே வந்து 100ல ஒரே ஒரு சதவிகிதத்தை, அதுவும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அல்லாஹு தஆலா பகிர்ந்து கொடுத்திருக்கிறான்டா, நாங்க வச்சிருக்கக்கூடிய இரக்கமே எவ்வளவு ஒரு பெரிய விஷயம். அப்ப இது ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு பகுதி தான் அப்படின்னு சொன்னால் அல்லாஹு தாலா இதை விட பல மடங்கு இரக்கமுடையவனாக இருக்கிறான்னு சொல்லி சொன்னா இப்படி ஒரு அழகான விஷயம் பார்த்தீங்கன்னா அல்லாஹு தாலா என்ன சொல்றான், நீங்க பாவம் செய்தவர்களாக இருந்தாலும் நான் வந்து உங்களை நீங்க தௌபா செஞ்சு மனமுருகி நீங்க தௌபா செஞ்சீங்கன்னா உங்களை நான் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக மன்னிக்க கூடியவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்றான். ஸோ இப்படியான விஷயங்களை வந்து நாங்கள் எப்பவுமே நினைவில் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அப்பதான் எங்களுக்கு வந்து அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத்துகள் வந்து இன்னும் இன்னும் அதிகரித்து கிடைக்கக்கூடியதாக இருக்கும். என்ன அதே மாதிரி எங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத் வந்து நிறையவே வழிகளில் வந்து வெளிப்படக்கூடியதாக இருக்குது. உதாரணமாக ஒரு விஷயம் நாங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொன்னால் பாவம் மன்னிப்பு. இப்போ ஒரு மனிதன் எவ்வளோ பாவங்கள் செஞ்சிருந்தேன்னு சொன்னாலும் மனதார தௌபா செய்தான் அப்படின்னு சொல்லி சொன்னால் அல்லாஹு தாலா அவனை மன்னித்து விடக்கூடியவனாக இருக்கிறான். அதே மாதிரி ரெண்டாவது ஒரு விஷயத்தை பார்க்கலாம், ஆரோக்கியம், குடும்பம், உணவு, சொத்து சுகங்கள் இப்படி எல்லாமே அல்லாஹுடைய ரஹ்மத்தாகத்தான் எங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி அல் குர்ஆன், குர்ஆன் என்றது மிகப்பெரிய ஒரு ரஹ்மத். அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையான குர்ஆனை வந்து அனுப்பி இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு ரஹ்மத்தாகத்தான், ரஹ்மத்துடைய அடையாளமாகத்தான் இருக்குது. அதே மாதிரி நாலாவது ஒரு விஷயம் நாங்கள் பார்க்கலாம், துன்பங்கள்ல உதவி கிடைக்கிறது.
வாழ்க்கையில் வரக்கூடிய அந்த சிரமங்களின் போது எங்களுக்கு உதவியாக இருக்கிறது கூட அல்லாஹு தாலாவுடைய ஒரு ரஹ்மத்தாகத்தான் இருக்குது. அதே மாதிரி நாங்கள் பார்க்கலாம், அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத்தை பெற்றுக்கொள்றதுக்கான ஒரு சில வழிவகைகளை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? கட்டாயம் இந்த வழிவகைகளை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. முதலாவது ஒரு விஷயம் நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், உண்மையான ஈமான் கொண்டு இருக்கணும். அதாவது அல்லாஹுடனும் அவனுடைய ரசூலுடனும் சரியான ஒரு உறுதியான நம்பிக்கையை வந்து நாங்கள் வச்சிருக்கணும். அவங்களோட வழிகாட்டல் அடிப்படையில் எங்களுடைய வாழ்க்கையை வந்து நாங்கள் அமைத்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அதே மாதிரி இரண்டாவது ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மனதார திருந்தி தௌபா செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். பாவங்களை விட்டு விலகி அல்லாஹு தாலா விட்ட மன்னிப்பு நாடக்கூடியவர்களாக இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத்தை நாங்கள் பெற்றுக்கொள்றதுக்கான ஒரு சிறந்த வழியாக இருக்கும். அதே மாதிரி எல்லாருக்குமே வந்து இரக்கம் காட்டக்கூடியவர்களாக இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், நீங்கள் பூமியில் உள்ளவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள், அல்லாஹு தாலா உங்களுக்கு இரக்கம் காட்டுவான் அப்படின்னு சொல்லி திர்மிதியில 1924வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதே மாதிரி அதிகம் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். அல்லாஹு தாலாட்ட வந்து அவனுடைய ரஹ்மத்துகளை வந்து நாங்கள் தொடர்ந்தும் கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா அதே மாதிரி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னாவை வந்து பின்பற்றக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சுன்னாவை வந்து அடியொட்டி பின்பற்றுவதன் மூலமாக அல்லாஹுடைய அருளை வந்து நாங்கள் பெற்றுக்கொள்றதுக்கு இலகுவான வழியாக எங்களுக்கு இருக்கும். ஓகே, இப்போ அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத் அப்படின்றது வந்து இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு நியாமத்தாகத்தான் இருக்குது. எங்களுக்கு நம்பிக்கையையும் ஆறுதலையும் தரக்கூடிய ஒரு பெரிய ஒரு அருளாகத்தான் இருக்குது. அல்லாஹு தாலா எப்பவுமே அவனுடைய அடியார்களுக்கு மன்னிப்பு வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறான். அதே மாதிரி நாங்கள் எல்லாருமே வந்து இரக்க குணம் உள்ளவர்களாக இருந்து அல்லாஹு தாலாவுடைய அருளை வந்து பெற்றுக்கொள்றதுக்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். இந்த புனித ரமலானுடைய மாதம் அப்படின்றது வந்து அதிகம் அதிகமாக அல்லாஹுடைய ரஹ்மத்தை நாங்கள் பெற்றுக்கொள்றதுக்கு ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். எனவே தான் யா அல்லாஹ் எங்கள் அனைவர் மீதும் உன்னுடைய ரஹ்மத்தை பொழிவிப்பாயாக. அதே மாதிரி நீங்கள் இப்போ வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய யூடியூப் சேனலான R.A INSTITUTE OF QURAN LEARNING YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள், இஸ்லாம் தொடர்பான தெளிவுகளை வந்து நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு தர்றதுக்காக வேண்டி காத்து கொண்டிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ இன்றைய வீடியோ வந்து இதோட நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கும் வரைக்கும் அன்டில் then stay tune. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.